இன்னைக்கு நைட்டுக்குள்ள இந்த வார்த்தைய சொல்லிட்டு இந்த தண்ணீரை நீங்க குடிச்சுதான் பாருங்களேன். நிச்சயமா உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றம், அதுவும் நம்ப முடியாத வகையில உடனடியா ஏற்படும். நம்ம வாழ்க்கைக்கு ஏற்றத்தை தரக்கூடிய அற்புதமான நாள் தான் இன்னைக்கு நமக்கு இருக்கு. வாங்க, இது என்ன பரிகாரம்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். வராகி பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம ஆதி வராகி யூடியூப் சேனல். வராகி அன்னையோட அருள் பரிபூரணமா எல்லாருக்குமே கிடைக்கணும்னு மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு நாம இந்த பதிவை ஆரம்பிக்கலாம். இன்னைக்கு டிசம்பர் மாசம் இருபத்தி மூணாம் தேதி திங்கட்கிழமை, பாலாஜி ஜெயந்தி. அப்படி இல்லைன்னா ஏழுமலையான் ஜெயந்தின்னு கூட சொல்லுவாங்க. வருஷத்துக்கு ஒரு முறை மட்டுமே வரக்கூடிய ரொம்ப ரொம்ப அதிசக்தி வாய்ந்த நாள் தான் இன்னைக்கு நமக்கு இருக்கு. பணக்கார கடவுள்னு சொன்ன உடனேயே நம்ம எல்லாரோட ஞாபகத்துக்கும் வரக்கூடியவர் தான் பெருமாள். அப்படிப்பட்ட பெருமாளோட பிறந்த நாள் தான் இன்னைக்கு நமக்கு இருக்கு. ஆமாங்க, மார்கழி மாசத்துல வரக்கூடிய தேய்பிறை அஷ்டமி திதியில தான் ஸ்ரீனிவாச பெருமாள் அவதரிச்சாரு. மகாவிஷ்ணுவுக்கு நிறைய அவதாரங்கள் இருந்தாலும் ஒவ்வொரு அவதாரத்திற்கும் அதற்குரிய ஜெயந்திய நாம கொண்டாடுறோம். அந்த வகையில ஸ்ரீனிவாச பெருமாள் அவதரிச்ச நாள் தான் இன்னைக்கு நமக்கு இருக்கு. இத பத்தி ஏற்கனவே ஒரு வீடியோ நம்ம சேனல்ல நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். இப்படிப்பட்ட அற்புதமான நாள்ல இந்த எட்டு எழுத்து வார்த்தைய நீங்க எழுதினாலே போதும், எட்டு திக்குல இருந்தும் பணம் நிச்சயமா உங்களை தேடி வரும்னு சொல்லி அந்த வீடியோல சக்தி வாய்ந்த பரிகாரத்தையும் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அந்த வீடியோவோட லிங்கை இந்த வீடியோவோட எண்ட் ஸ்கிரீன்லயும் மேல ஐகார்ட்லயும் நான் உங்களுக்காக கொடுக்கறேன். விருப்பம் இருந்ததுன்னா செக் பண்ணி பாருங்க. சரி, இப்போ இந்த பதிவுல நாம எதை பத்தி பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, பணக்கார கடவுளான பெருமாள் அவதரிச்ச இந்த நாள்ல பணம் நம்மளை தேடி துள்ளி குதிச்சு ஓடி வர்றதுக்கு இப்ப நான் சொல்ல போற வார்த்தைய நீங்க சொல்லிட்டு தண்ணீரை குடிச்சாலே போதும்னு சொல்லி ஒரு சக்தி வாய்ந்த தண்ணீர் பரிகாரத்தை தான் இப்ப நாம தெரிஞ்சுக்க போறோம். அது ஏன் தண்ணீர் பரிகாரம்? நான் எப்பயுமே உங்களுக்கு சொல்லுவேன், தண்ணீருக்கு ஞாபக சக்தி ரொம்ப ரொம்ப அதிகம். அதே மாதிரி நம்ம எண்ணங்களை ஈர்க்கக்கூடிய சக்தியும் இந்த தண்ணீருக்கு அதிகம். இத அறிவியல் பூர்வமாவே நமக்கு நிரூபிச்சிருக்கிறாங்க. அதனாலதான் தண்ணீரை வச்சு செய்யக்கூடிய பரிகாரங்கள் எல்லாருக்குமே கை மேல பலன் கொடுக்குது. அது மட்டும் இல்லாம இந்த தண்ணீர் பஞ்சபூதத்துல ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு சக்தின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாம இன்னைக்கு நமக்கு திங்கட்கிழமை. இந்த திங்கட்கிழமை சந்திர பகவானோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். சந்திர பகவானுக்கு உகந்ததுதான் தண்ணீர். அந்த வகையில இந்த திங்கட்கிழமை நாள்ல தண்ணீரை வச்சு நாம செய்யக்கூடிய இந்த எளிமையான பரிகாரம் நிச்சயமா நம்ம வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த வீடியோல பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத பரிகாரத்தை தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் தாராளமா செய்யலாம். பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த நாள்ல நீங்க அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு நமக்கு எந்த விதமான கட்டுப்பாடுகளுமே கிடையாது. நீங்க உங்க வீட்டுல இருந்தும் செய்யலாம், ஆபீஸ்ல இருந்தும் செய்யலாம், அதே மாதிரி உங்க சொந்தக்காரங்க வீட்டுல இருந்தும் செய்யலாம். இந்த பரிகாரம் குறிப்பிட்ட ஒரு நபருக்காக எல்லாம் செய்ய வேண்டாம். பொதுவா உங்க குடும்பத்துக்காக செய்யுங்க. உங்களுக்கு கடன் பிரச்சனை இருந்தாலும் சரி, கொடுத்த பணம் திரும்பி வரணும்னாலும் சரி, பணவரவை அதிகரிக்கணுங்கிற வேண்டுதலுக்காக பொதுவா உங்க குடும்பத்துக்காக இந்த பரிகாரத்தை நீங்க செய்யுங்க. வீட்டுல வறுமை நிலை இருக்குங்கிறவங்களும் தவறாம இந்த பரிகாரத்தை ட்ரை பண்ணி பாருங்க. நிச்சயமா உங்க வீட்டுல தன தானியங்கள் சேர்ந்துகிட்டே இருக்கும்னு சொல்லலாம். நல்ல ஒரு ஐஸ்வர்யத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்த பரிகாரம் தான் இது. இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருள் என்னன்னு பாத்தீங்கன்னா நமக்கு கண்ணாடி டம்ளர் தேவைப்படும். இந்த கண்ணாடிய பத்தியும் பல பதிவுகள்ல நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இந்த கண்ணாடியால ஆன பொருட்கள் நம்ம எண்ணங்களை ஈர்க்கக்கூடிய சக்தி அதிகம். அது மட்டும் இல்லாம இந்த கண்ணாடியால ஆன பொருட்கள் பஞ்சபூத தத்துவத்துல மண் தத்துவத்தை நமக்கு குறிக்குது. இப்படி பஞ்சபூத தத்துவங்களை பயன்படுத்தி நாம செய்யக்கூடிய பரிகாரங்களுக்கு நமக்கு கை மேல பலன் கொடுக்கும். அது மட்டும் இல்லாம இந்த மண் தத்துவம் நமக்கு பணவரவோட தொடர்புடையது. அத பத்தி இன்னொரு வீடியோல நான் உங்களுக்கு விளக்கமாவே தெளிவா சொல்றேன். சரி, இப்போ கண்ணாடி டம்ளர், கண்ணாடி பவுல், இது ரெண்டுல எதை வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இது ரெண்டுமே உங்ககிட்ட இல்லைன்னா சாதாரண எவர் சில்வர் டம்ளரை பயன்படுத்திக்கோங்க. இதுல எந்த ஒரு தவறும் கிடையாது. அடுத்ததா நமக்கு குடிக்கக்கூடிய தண்ணீர், அதாவது ட்ரிங்கிங் வாட்டர் இந்த பரிகாரத்துக்கு தேவைப்படும். நீங்க எடுத்து வச்சிருக்கக்கூடிய டம்ளர் நிரம்ப தண்ணீரை எடுத்து வச்சுக்கோங்க. இவ்வளவுதான் நமக்கு தேவையான பொருட்கள். பத்து பைசா கூட செலவே இல்லாத சக்தி வாய்ந்த பரிகாரத்தை தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். அதனால எல்லாருமே மறக்காம இன்னைக்கு நைட்டுக்குள்ள இந்த பரிகாரத்தை ட்ரை பண்ணி பாருங்க. சரி, இப்போ இந்த பரிகாரத்தை எந்த நேரத்துல செய்யணும்னு பாத்தீங்கன்னா இன்னைக்கு நைட்டு சந்திரஹோரை நேரம் நைட்டு எட்டு மணில இருந்து ஒன்பது மணி வரைக்கும் இருக்கு. அந்த நேரத்துல இந்த பரிகாரத்தை நீங்க செய்யலாம். இந்த ஒரு மணி நேரத்தை தவற விட்டுட்டவங்க, அப்படி இல்லைன்னா இந்த ஒரு மணி நேரத்துல செய்ய முடியாதவங்க இன்னைக்கு நைட்டு பன்னெண்டு மணிக்குள்ள நீங்க எப்ப வேணாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு நீங்க ராகு காலம் பார்க்கணும், யமகண்டம் பார்க்கணுங்கிற அவசியம் கூட கிடையாது. அதனால யார் வேணாலும் எந்த இடத்துல இருந்து வேணாலும் எந்த நேரத்துல இருந்து வேணாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இப்போ இந்த பரிகாரத்தை செய்யறதுக்கு முன்னாடி முகம் கை காலை கழுவிட்டு வந்து அமைதியான ஒரு இடத்துல உட்கார்ந்துக்கோங்க.
முதல்ல உங்க மூச்சை நல்லா ஆழமா உள்ள இழுத்து வெளியில விடுங்க. இந்த மாதிரி மூன்று முறை செய்யும் போது உங்க மனசு கொஞ்சம் ரிலாக்ஸ்டா இருக்கும். இதுக்கப்புறமா உங்க குலதெய்வத்துக்கிட்டையும் பெருமாள் கிட்டையும் மகாலட்சுமி தாயார் கிட்டையும் உங்களுக்கு பணவரவு அதிகரிக்கணும், உங்க வீட்டுல ஐஸ்வர்யம் பெருகணும், பதினாறு வகையான செல்வங்களும் என்னைக்குமே நிறைஞ்சு இருக்கணும்னு சொல்லி மனசுருகி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இப்படி பிரார்த்தனை செஞ்சதுக்கு அப்புறமா நீங்க எடுத்து வச்சிருக்க கூடிய டம்ளர்ல தண்ணீரை ஊத்திக்கிட்டு இந்த டம்ளரை உங்க கையில ரெண்டு உள்ளங்கைக்கு நடுவுலையும் வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டதுக்கு அப்புறமா இப்ப நான் சொல்ல போற அஃபர்மேஷன்ஸ நீங்க உங்களால எவ்வளவு முறை சொல்ல முடியுமோ அத்தனை முறை சொல்லுங்க. அந்த அஃபர்மேஷன் இப்ப நான் உங்களுக்கு ஸ்கிரீன்ல கொடுக்கறேன், நானும் சொல்லி காமிக்கிறேன். தமிழ்லையும் இருக்கு, இங்கிலீஷ்லயும் இருக்கு. யாருக்கு எது கம்ஃபர்டபுளா இருக்கோ அந்த லாங்குவேஜை யூஸ் பண்ணிக்கோங்க. Lord Srinivasa Perumal's energy attracts prosperity into my life here and now. இன்னொரு முறை சொல்லி காமிக்கிறேன். Lord Srinivasa Perumal's energy attracts prosperity into my life here and now. தமிழ்ல சொல்லணும்னு நினைக்கிறவங்க, ஸ்ரீனிவாச பெருமாளின் ஆற்றல் என் வாழ்வில் செழிப்பை ஈர்க்கிறது. இன்னொரு முறை சொல்லி காமிக்கிறேன். ஸ்ரீனிவாச பெருமாளின் ஆற்றல் என் வாழ்வில் செழிப்பை ஈர்க்கிறது. இந்த மாதிரி நிறுத்தி நிதானமா உங்களால எத்தனை முறை சொல்ல முடியுமோ அத்தனை முறை சொல்லுங்க. குறைஞ்சது பத்து நிமிஷம் சொல்லுங்க. இப்படி பத்து நிமிஷம் சொன்னதுக்கு அப்புறமா இந்த தண்ணீரை நீங்க குடிக்கலாம். உங்க வீட்டுல ரெண்டு மூணு பேர் சம்பாதிக்கக்கூடிய நபரா இருந்தீங்கன்னா அவங்களுக்கும் இந்த தண்ணீரை நீங்க ஷேர் பண்ணி குடிங்க. இவ்வளவுதான் இந்த பரிகாரம். ரொம்ப ரொம்ப எளிமையான முறையில செலவே இல்லாத வகையில எல்லாருமே செய்யக்கூடிய சக்தி வாய்ந்த பரிகாரத்தை தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். பெருமாள் அவதரிச்ச இந்த நாள்ல இப்ப நான் சொன்ன இந்த பவர்ஃபுல்லான அஃபர்மேஷன்ஸ சொல்லி தண்ணீரை பயன்படுத்தி நீங்க செய்யக்கூடிய இந்த எளிமையான பரிகாரம் நிச்சயமா உங்க வாழ்க்கைக்கு ஒரு ஏற்றத்தை கொடுக்கும்னே சொல்லலாம். அதனால நம்பிக்கையோட ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காம எனக்கு ரிசல்ட்டையும் ஷேர் பண்ணுங்க. இந்த பதிவுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்ததுன்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க, அதை நான் உங்களுக்கு உடனே தெளிவுபடுத்துறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி அந்தந்த நாளுக்கும் நேரத்துக்கும் திதிக்கும் உரிய வழிபாடுகளையும் பரிகாரங்களையும் நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.